ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, vellore katpadi அடுத்த LG Puthurல இருக்க சாலை gangaiamman ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா sirasu திருவிழாங்க மிக பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா நடைபெற்று கொண்டு இருக்குதுங்க. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோவில் போகலாம். ஸ்ரீ சாலை gangaiamman ஆலயங்க அற்புதமாக இருக்குது.
கேப்டன் ரிட்டையர்ட் கேப்டன் ராணுவ வீரர் லட்சுமணன் கலாவதி, லட்சுமணன் கலாவதி குடும்பத்தினர் சாமிக்கு குழந்தை இடப்படுறாங்க.
சாலை ஓரம் கோவில், பயங்கர ஜனமாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா sirasu அம்மன் வந்து கொண்டு வச்சுட்டாங்க. உள்ள sirasu அம்மன் வந்து கொண்டு வந்து வச்சுட்டாங்க.
அவங்களை விருதம் கூப்பி வரவேற்கிறோம். பேரு அண்ணா வர சொல்லலாம். அண்ணாடு குடும்பம் 300 ரூபாயா? சரி, 300 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கிறார். அண்ணாடு குடும்பம் சாலைகாமன் அவர்கள் பெற்று 200. நோயில்லா வாழ்வும் குறையில்லா செல்வம் பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துகிறோம்.
கடைகள்
200 பாப்பா. கொக்கரப்பள்ளி கம்பட்டு ஆதிலட்சுமி வேலு பார்த்திபன் சாலை கங்கம்மனுக்காக 51 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கிறார். அண்ணாடு குடும்பம் சாலை gangaiamman அருள் பெற்று நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வம் பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துகிறோம்.
உள்ள பயங்கர ஜனங்க. உள்ள பார்த்தீங்கன்னா மட்டன் பிரியாணி போட்டுட்டு இருக்காங்க இங்கே.
அண்ணா சாமி கும்பிட்டானா? பையனா சாமி கும்பிட்டீங்களா? கற்பூரம் எடுத்தீங்களா? கற்பூரம் எடுத்தீங்களா? ஆ சரி, ஓகே. நீங்க அப்படி போயிட்டு அப்படி வாங்க. இதான் அந்த காவியா காவியா ஒரு பாப்பா இருந்துச்சு. காவியா பண்ண
எல்லாமே எடுத்துட்டோம் ப்ரோ.
பேர் சொல்லிட்டேன். மாலா ஆறுமுகம் கீழ்வடமுட்டை சேர்ந்த மாலா ஆறுமுகம் குடும்பத்தினர் மனோஜ் இளவரசி குழந்தைக்கு எடை போடுறாங்க.
பங்கமாக வச்சுருக்காங்க பேனர்லாம் பாருங்களேன்.
அந்த குழந்தை நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வம் நல்ல கல்வி பெற்று சாரகங்க மனது பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்து. எப்ப குழந்தை எடை போடுறாங்க பேர லட்சுமணன் கலாவதி எடப்பாளையத்தை சேர்ந்தவர்கள். பேரனுக்கு எடை போடுறாங்க. போலாம் போலாம் போலாம். கண்ணம்பட்டா பேரணாம்பட்டு சந்திரகாந்தர் அவர்கள் சந்திரகாந்தர் அவர்கள் சாலை கங்கனுக்காக 105 ரூபாய் அன்பளிப்பளிக்கிறார். மேச்சேரி சேட்டு அவர்கள் சாலை கம்மனுக்காக 51 அன்பளிப்பளிக்கிறார். அண்ணாவோட குடும்ப ஆழ்வோர் தலைத்து அருவம்போர் ஓர்ன்றி நோயில்லா வாழ்வும் குறைவில்லா செல்வம் பெற்ற சாலை அருள் பெற்று வாழ வாழ்த்துகிறோம். கட்டுவாடி பழனி பொங்கி குடும்பத்தினர் சாலை கம்மனுக்காக 101 ரூபாய் 101.
டா டா செம்மையாக இருக்குங்க அம்மன் பாருங்க, பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்காங்க. sirasu அம்மன் லைட் செட்டப்லாம் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. பேக்ரவுண்டில் பாருங்களேன். இங்கே வந்து எடை போடுறாங்க, அந்த குழந்தை எடை போடுவாங்க பார்த்தீங்களா?
கண்ணன் கஸ்தூரி சேல்ஸ் கான்ட்ராக்டர் மேஸ்திரி ரஞ்சன் கஸ்தூரி அவர்கள் அன்பளிப்பு சாலை கம்மனுக்காக 101 அன்பளித்துள்ளார். அண்ணா குடும்பம் சாலை குறைவில்லா செல்வம் பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துகிறோம். கேப்டன் விஸ்வநாதன் அம்சவேணி குடும்பத்தினர் வருக வருக என இருவரும் கூட்டு வரவேற்கிறோம். விஜயவா என்ன பேர் ரமேஷ் சாலை கம்மனுக்காக 101 ரூபாய் அன்பளிக்கிறார். அண்ணாடு குடும்பம் நோயில்லா வாழ்வும். ஒரே நிமிஷம். சந்திரமோகன் லீமா குழந்தை கடை போடுறாங்க. போடுங்க.
ரொம்ப அழகாக இருக்குங்க sirasu அம்மன்.
கேப்டன் விஸ்வநாதன் அவர்களுக்கு லஞ்சகுரு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் போடு போடு பரவாயில்ல போடு.
பொறி கடை, இந்த சின்ன சின்ன சாமானம்.
இருப்பா இருப்பா கொஞ்ச நேரம் இரு, கொஞ்சம் கூட்டம் காலியா விட்டு. மாமா ஒரு நிமிஷம் இரு மாமா.
இந்த ஜம்ப் பண்ணுறதுங்க லப்பர் மாதிரி இருக்குல்ல உள்ள, அது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒன்று இருக்குது. நம்ம சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1 ரூபாய்க்கு வந்து இது மாதிரி அந்த ரங்கராட்டம் நம்ம பார்த்துருப்போம். பாருங்களேன், சேம் அதே ரங்கராட்டணுங்க. 1 ரூபா 2 ரூபா கொடுத்துட்டு போவோம். என்னங்க இதுக்கே இப்படி கத்துறாங்க? இது நீங்கள் பார்த்துருப்பீங்க, கையில் தள்ளி இழுத்து விடுற மாதிரி இருக்கும். ஸோ இதுதாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கூல் பக்கத்தில் இருக்கோம். கையிலே பார்த்தீங்கன்னா சுற்றி விடுவாங்க.
சரியான பேனருங்க, எக்கச்சக்கமான வச்சுருக்காங்க பேனரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெளியே கடைங்களும் இருக்குது, உள்ளேயும் கடைங்களும் இருக்குது. இங்கேருந்து பார்க்கறதுக்கு அற்புதமாக இருக்குது கோவில் சாலை gangaiamman ஆலயம். இப்போ தான் புதுசாக வந்து இது பண்ணியிருப்பாங்க போல இருக்குங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது. அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா காசு மாலை எடுத்துகிட்டு வராங்க. அற்புதம். வான வேடிக்கையோட மேலத்தாளத்தோட
சாலை அம்மனுக்காக 101 ரூபாய் அன்பளிக்கிறார். அண்ணா சாலை அம்மன் அருள் பெற்ற நோயிலா வாழ்வும்.
பருக்குங்க, சாக்லேட் 5 ஸ்டாரு பருக்கெல்லாம் வந்து மாலையா வந்து எடுத்துன்னு வராங்க பாருங்களேன். அற்புதமா இருக்கு. பாம் இது வந்து வேற ஊர்ல இருந்து எடுத்துட்டு வராங்களா அப்புறம் இந்த கோவிலுக்கு பருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாலை மாதிரி எடுத்துட்டு வராங்க டாடா ஏசில.
காவேரிப்பாக்கம் நகரமன்ற உறுப்பினர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ராணிப்பேட்டை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அருள்மிகு. ஆமா, காவேரிப்பாக்கம் நகரமன்ற உறுப்பினர், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ராணிப்பேட்டை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அருள்மிகு.
பருக்குங்க, சாக்லேட் 5 ஸ்டாரு பருக்கெல்லாம் வந்து மாலையா வந்து எடுத்துன்னு வராங்க பாருங்களேன். அற்புதமா இருக்கு. பாம் இது வந்து வேற ஊர்ல இருந்து எடுத்துட்டு வராங்களா அப்புறம் இந்த கோவிலுக்கு பருக்கு வந்து பாத்தீங்கன்னா மாலை மாதிரி எடுத்துட்டு வராங்க டாடா ஏசில.
ஆமா, ஆர்மி மூலநகரை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி எங்கள் அருமை மாமா முனுசாமி கவுண்டர் அவர்களை வருக வருக. சேர்ந்த அரசு அவர்கள் சாலை கண்களுக்காக 100.
ஈவினிங் ஆயிடுச்சுங்க. லைட் செட்டப்லாம் வந்து இப்போ அங்கே இருக்கு.
சகுந்தலா பழனி, ரமேஷ் சிந்துமதி, தேவீஸ்வரன், தன்சிகா கொள்கை சேர்ந்தவர் சாலை அம்மனுக்காக 101 ரூபாய் பெறுகிறார். சாலை அம்மன் அருள் பற்றி வாழ வார்த்தைகளும் 7 ஆண்டார் திமுக கிளை
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பேச முடியல எங்கேயும். அதிகமாக பார்த்தீங்கன்னா இங்கே பேசிட்டே இருக்காங்க. அதனால ஓகேங்களா, பங்கமாக இருக்குங்க.
அதே தானி சட்டமூலம் ரயில்வே கேட்டை சேர்ந்தவர் சாலை அம்மனுக்காக 101 ரூபாய் பெறுகிறார். இந்த குழந்தை நோயுடைய வாழ்வு குறைவில்லா செல்வமும் நல்ல செல்லம் பெற்று அருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கிறோம்.
என்னது ப்ரோ, ஏன்னா வாங்க போறீங்களா? பார்க்கறதுனாங்க எங்க வேலை, வாங்குறது வேலை இல்லை. இங்கே கேமரால பேசிட்டு இருக்கேன் நான் ப்ரோ. இங்கே கேமரால பேசிட்டு இருக்கேன்.
சக்கரம்பதி முனுசாமி அவர்கள் சாலை அம்மனுக்காக 105 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கிறார்.
எல்லாமே எல்லாமே புது கலெக்ஷனா இருக்கு, எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. நீங்களே பாருங்களேன். இங்கே காட்டுங்க. நிறைய மோதிரங்கள், காப்பு. என்ன ப்ரோ இது? கருங்காலி மாலையா? செம்மையா இருக்கு.
லட்சன் சாலை அம்மனுக்காக 101 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கிறார். அண்ணாவோட குடும்பம் ஆழ்வோர் தலை தடுக்கும்
பேனர்லாம் நிறைய இருக்கு, லைட் செட்டப்பு எல்லாம் வேற லெவலில் இருக்கு. எங்க நெருப்பு சட்டி வந்துட்டு இருக்குங்க.
சாலை அம்மனுக்கு 101 ரூபாய் அன்பளிக்கிறார்.
நெருப்பு சட்டி எங்க நெருப்பு சட்டி வந்துட்டு இருக்குங்க.
தேவேந்திரன், கலைச்செல்வி, லோகப்பிரியா, காயத்ரி சாலை கம்மனுக்காக நெருப்பு சட்டி வெட்டு சாலை கம்மனுக்காக 101 ரூபாய் அன்பளிக்கிறார். வழிவிடு நெருப்பு சட்டி வெட்டு வழிவிடு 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 வழிவிடு. தாமர் கௌதம் சாலை கம்மனுக்கு பொன்னியம்மன் சேர்ந்த சாலை நெருப்பு சட்டி வெட்டு நெருப்பு சட்டி ஓடுமா ஓடுமா பொறுமையா மா பொறுமையா போ. நோய் நொடியில வரும் குறைகளா செல்லும் நெருப்பு சட்டி எடுத்து மா பொறுமையா போ. நெருப்பு சட்டி எடுத்துருங்க. முன்னாள் ராணுவ வீரர் சேகர் அவர்கள் குடும்பத்தார் சாலை. 101 ரூபாய் அன்பளிக்கிறார்.
நெருப்பு சட்டி
தேவேந்திரன், கலைச்செல்வி, லோகப்பிரியா, காயத்ரி சாலை கம்மனுக்காக நெருப்பு சட்டி வெட்டு சாலை கம்மனுக்காக 101 ரூபாய் அன்பளிக்கிறார். வழிவிடு நெருப்பு சட்டி வெட்டு வழிவிடு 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 வழிவிடு. தாமர் கௌதம் சாலை கம்மனுக்கு பொன்னியம்மன் சேர்ந்த சாலை நெருப்பு சட்டி வெட்டு நெருப்பு சட்டி ஓடுமா ஓடுமா பொறுமையா மா பொறுமையா போ. நோய் நொடியில வரும் குறைகளா செல்லும் நெருப்பு சட்டி எடுத்து மா பொறுமையா போ. நெருப்பு சட்டி எடுத்துருங்க. முன்னாள் ராணுவ வீரர் சேகர் அவர்கள் குடும்பத்தார் சாலை.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து என் பண்ணியிருக்கேன். வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. மிக பிரம்மாண்டமாக பார்த்தீங்கன்னா sirasu அம்மன் திருவிழா பார்த்தீங்கன்னா நடைபெற்று கொண்டிருந்ததுங்க. இந்த லைட் செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் வந்து வேற லெவலில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலம்பாட்டம்லாம் பார்த்துருப்பீங்க, ரொம்ப அற்புதமாக பண்ணாங்க. இந்த ஃபயரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிலம்பாட்டத்தில் அனைத்து இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா கோயில் மேலே, அதுக்கப்புறம் வந்து உள்ளே வர்றது பேனர்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நிறைய பேனருங்க, எக்கச்சக்கமான பேனரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருந்தது. அதெல்லாம் வந்து என்னால் வந்து கவர் பண்ண முடியலங்க, இருட்டிச்சு. அதனால் வந்து மொபைல் வந்து சரியாக தெரியல. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் வந்து காலியாச்சு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.